தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆனி 12, 26/6/2024 புதன்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை பஞ்சமி திதி இரவு 11 மணி 10 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சஷ்டி திதி. நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் மாலை 3 மணி 30 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதயம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் மாலை 3 மணி 30 நிமிடங்கள் வரை யோகம் சரியில்லை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் விஷ்கம்பம் 7 நாளிகை 8 வினாளிகை, பிரீதி 60 வினாளிகை. கரணம் கௌளவம் 15 நாளிகை 49 வினாளிகை, தைதுளை 43 நாளிகை 3 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 34 வினாளிகை, தியாஜியம் 40 நாளிகை 46 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை பஞ்சமி திதி, யோகினி பூமி கிழக்கு, நேத்திரம் 2, ஜீவன் 1. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு 3 நாளிகை 36 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 56 நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 34 நிமிடங்கள். இன்றைய தினம் மகா விஷ்ணு பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், செயல்களில் அனுகூலம் காணப்படும், புத்திரர்களால் மேன்மை உண்டு, குடும்ப மகிழ்ச்சி கூடும் நாள். ரிஷபம், நல்வார்த்தைகள் பேசுவீர்கள், புத்தி கூர்மை அதிகரிக்கும், மூளை பலம் உடைய நாள். மிதுனம், பணப்புழக்கம் அதிகரிக்கும், காரிய வெற்றி கூடும், புகழ் மற்றும் உற்சாகம் உண்டு. கடகம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சிம்மம், தொழில் மற்றும் வேலை வகையில் லாபமும் காரிய வெற்றியும் உண்டு. பெரியோர்கள் ஆதரவும் பணப்புழக்கமும் உடைய நாள். கன்னி, விருத்தி, மதிப்பு, மேன்மை, உற்சாகம் மற்றும் பெரியோர்களால் ஆதரவு உடைய நாள். துலாம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் சிறப்பாக உள்ளது. செலவுகளும் உண்டு, மகிழ்ச்சி அதிகம் ஏற்படும், புத்திரர்களால் அனுகூலம் உண்டு. விருச்சிகம், வஸ்திர தன புத்திர லாபம், பெரியோர்கள் ஆதரவு.
தனுசு, உற்சாக செயல்கள் உண்டு. காரிய வெற்றியும் உண்டு. புகழ் கூடும். மகரம், சௌக்கியம், வெற்றி, வாகன யோகம், தாயாரால் அனுகூலம் உடைய நாள். கும்பம், புகழ் கூடும், பிரபலமடைவீர்கள். உடல்நலக்குறைவுக்கும் வாய்ப்பு உண்டு. மீனம், லாபம் கூடும், சுப நிகழ்ச்சி உண்டு, கோபம் கூடும், குடும்ப ஆதரவும் உடைய நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பகல் 1:30 மணி முதல் 4:30 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால். பகல் 12 மணி 24 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபகோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன் உருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.